பொதுக்கூட்டத்திற்கு பணம் கேட்டு பர்னிச்சர் கடை உரிமையாளரை மிரட்டிய வீடியோ வெளியான நிலையில் விசிகவினர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். திருவாரூரில் புலிவலம் பகுதியில் ஜெயபாலன் என்பவர் பர்னிச்சர் கடை நடத்தி வருகிறார். இவரது கடைக்கு சென்ற விசிக ஒன்றிய செயலாளர் பூபாலன் உள்ளிட்ட மூன்று நிர்வாகிகள் பொதுக்கூட்டத்திற்கு நிதி வசூல் செய்ய சென்றபோது கடை ஊழியர்கள் பணம் தரவில்லை என கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பூபாலன் உள்ளிட்ட நிர்வாகிகள் ஊழியர்களை மிரட்டும் சிசிடிவி காட்சி வெளியானது.
நீங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்க கூடாது.
இல்ல இல்ல அவர் கேமரால பாக்கட்டு பேசிட்டு அதுக்காக தான் நான் பேசுறேன்.
இல்ல, நான் மட்டும் தான் இருக்கேன்.
நான் ஏப்பா அவர் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும், நாங்க என்னன்னு பேசுறோம்.
இல்ல, நான் மட்டும் தான் இருக்கேன். நான்
இதே திமுக ஒன்றிய செயலர், நான் கூட்டணியில இருக்கிறேங்க. திமுக ஒன்றிய செயலர் வரட்டும், தேவா கூப்பிட்டோம், அந்த ஆளு கூப்பிட்டுங்க தேவாவை.
பார்த்துட்டு இருக்காங்கன்னு தான் நான் சொல்றேன்.
இல்ல இல்ல அவர் கேமரால பாக்குறாருல, ஏம்மா கேமரால பாக்குறாருன்னு சொல்லி இல்ல பேசிட்டோம், தேவாவை கூப்பிட்டீங்க.
அது ரெக்கார்ட் ஆகிட்டு தான் இருக்கும். நான் பார்த்துட்டு இருக்காங்கன்னு தான் சொல்றேன்.
இதனையடுத்து கடை உரிமையாளர் பூபாலன் அளித்த புகாரின் பேரில் விசிக நிர்வாகிகள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.